வீசும் சில வெப்ப வேங்கையே, கரம் வீசி தாக்கி சில வேட்டையாடும் நர யுத்த ஆழியே, தரணி எரியுது தக தக வெனவே மழையாய் வந்தாய் முகில் வீரா, அடிமைகள் நெஞ்சில் அண்டி கிடக்கிற அச்சம் தீர்த்தாய் அதிகாரா.
வணக்கம், உங்கள் Vaathi Arun. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா கலிங்கத்து பரணி. சரி, இந்த கலிங்கத்து பரணி என்ற நூல் எந்த காலத்தில் இயற்றப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா 11ஆம் நூற்றாண்டு. சரி, இதை பாடியவர் ஜெயம் கொண்டார். சரி, இப்போ கலிங்கத்து பரணி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, பரணி என்பது 211க்கும் மேற்பட்ட சிற்றிலக்கியங்களில் ஒரு வகை தான் பரணி. அந்த பரணி என்ற சிற்றிலக்கியத்தில் சிறப்பாக இயற்றப்பட்ட ஒரு நூல் தான் கலிங்கத்து பரணி. பரணி என்பது 1000 யானைகளை கொன்ற வீரனை புகழ்ந்து பாடுவது பரணி, போர்க்கள காட்சியை பற்றி பாடுவது பரணி என்றெல்லாம் பாட்டியல் இலக்கண நூல்கள் சொல்லுகிறது. பாட்டியல் இலக்கண நூல்னா சிற்றிலக்கியத்தினுடைய இலக்கணத்தை சொல்லக்கூடிய நூல்கள். சரி, இப்போ கலிங்கத்து பரணி எதை பற்றி சொல்லுகிறது? கிபி 11ஆம் நூற்றாண்டுல குலோத்துங்க சோழனுக்கும் கலிங்க நாட்டு அரசன் அனந்தவர்மனுக்கும் ஏற்பட்ட போரை பற்றி சொல்லுகிறது. இந்த போர்ல முதலாம் குலோத்துங்க சோழன் அபார வெற்றி பெறான். இந்த வெற்றியை பற்றி புகழ்ந்து பாடுவதுதான் கலிங்கத்து பரணி. எப்போதுமே பரணி தோற்ற அரசனுடைய நாட்டினுடைய பெயர்லையோ அல்லது தோற்ற அரசனுடைய பெயர்லையோ இயற்றப்படுவது. அந்த வகையில தோற்ற அரசன் கலிங்க நாட்டு அரசன் அனந்தவர்மன். இப்ப கலிங்க நாடு தோற்றது என்பதனால கலிங்கத்து பரணி என்று பெயர் வைத்திருக்கிறார் ஜெயம் கொண்டார். இந்த ஜெயம் கொண்டார் முதலாம் குலோத்துங்க சோழனுடைய அவைக்கள புலவராக விளங்கியவர். சரி, இப்படி பண்டைய தமிழனுடைய போர்க்கள காட்சிகளையும் அரசன் எப்படியெல்லாம் போர் செய்கிறான், அந்த போர்ல எப்படி வெற்றி பெறுகிறார்கள், அந்த போர்க்கள காட்சி எப்படி இருக்கிறது, அதுக்கடுத்து அந்த போர்ல ஏற்பட்ட இழப்புக்கள்லாம் என்ன என்பதை பற்றி சொல்லக்கூடியதுதான் இந்த கலிங்கத்து பரணி. பரணிக்கோர் ஜெயம் கொண்டார் என்று புகழ்ந்து பேசப்படக்கூடியவர் தான் இந்த ஜெயம் கொண்டார். இந்த ஜெயம் கொண்டார் பாடிய கலிங்கத்து பரணியில களம் பாடியது. களம் என்பது போர்க்களம். போர்க்கள நிகழ்ச்சிகள்ல ஒன்றுதான் இந்த களம் பாடியது என்ற பகுதி. அதுல போர்க்களத்துல இழந்து கடந்த வீரர்களுடைய நிலையை பற்றி ஒரு 5 பாடல் நம்ம பார்க்கலாம். சரி, இப்போ முதல் பாடல். விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மென்மேலும் முகமலரும் மேலோர் போல பருந்தினமும் கழுகினமும் தாமே உண்ண பதுமமுகம் மலர்ந்தாரை காண்மின் காண்மின். இப்போ போர்க்களத்துல குலோத்துங்க சோழனுக்கும் அனந்தவர்மன் கலிங்க நாட்டு அரசனுக்கும் போர் ஏற்படுது. அதுல குலோத்துங்க சோழன் வெற்றி பெறான். அப்படி வெற்றி பெற்றாலும் குலோத்துங்க சோழனுக்கும் வீரர்கள் இறந்து கிடப்பாங்க, கலிங்க நாட்டு அரசர்களுக்கும் வீரர்கள் இறந்திருப்பாங்க. கலிங்க நாட்டு அரசுல அதிகமான இழப்பு இருக்கும், குறைந்த இழப்பு வந்து குலோத்துங்க சோழனுடைய நாட்டில் இருக்கும். சரி, அப்படி இருக்கும்போது தமிழர்கள் போர்க்களத்துல வெற்றி பெற்ற பிறகு கொண்டாடி விட்டு தன்னுடைய வீட்டுக்கு போவாங்க. அப்படி வெற்றி பெற்ற சிறப்பை அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகள்லாம் கொண்டாடுவாங்க. ஆனா வீட்டுக்கு வராத கணவன்மாரை தேடி தமிழ் பெண்கள் எல்லாம் என்ன செய்தார்களா, போர்க்களத்திற்கு சென்றார்கள். ஏன்னா போர்க்களம் வந்து ஒரு கொடுமையான ஒரு காட்சிக்களம். அங்க போய் பார்த்தோம்னா ரத்தம் சதையுமாக உடல் வெட்டப்பட்டு துண்டு துண்டா இருக்கும். இப்படிப்பட்ட இடங்கள்ல கூட தமிழர்கள் சென்றிருக்கிறார்கள், தமிழ் பெண்கள் தைரியத்தோடு சென்றிருக்கிறார்கள் என்பதை பற்றி இந்த கலிங்கத்து பரணியை நம்ம படிக்கும் போது தெரியும். சரி, இப்படி போர்க்களத்து காட்சிக்கு போர்க்களத்துல போவாங்க. இந்த இறந்து கிடந்த உடல்களை பார்ப்பாங்க. தன்னுடைய கணவனுடைய உடலை தேடுவார்கள். தேடி தன்னுடைய கணவனுடைய உடலை எடுத்துக்கொண்டு வந்து அடக்கம் செய்வார்கள் என்பதை பத்தி இதுல சொல்லப்படுது. சரி, இப்போ ஒரு பெண் அதே போல வரா. இப்படி வரும்போது பார்த்தோம்னா நிறைய உடல்கள் இறந்து போய் கிடக்குது, வீரர்கள் இறந்து போய் கிடக்குறாங்க, உடல்கள்லாம் இருக்கு. இந்த உடல்களை பார்த்து அந்த பெண் ஆச்சரியப்படுறான். எல்லா முகங்களும் முகமலர்ச்சியோடு இருந்து கிடக்குறாங்களே, அது எப்படி இருக்க தெரியுமா? தமிழர்கள் விருந்தினருக்கு உணவு கொடுக்கும்போது முகமலர்ச்சியோடு உணவு பரிமாறுவார்கள். அப்போ வீரர்கள் ஏன் முகமலர்ச்சியோடு இறந்து கிடக்கிறார்கள்? காரணம் ரெண்டு சொல்லலாம். ஒண்ணு, நான் வீரமரணம் அடைந்து விட்டேன், நாட்டிற்காக உயிர் கொடுத்தேன் என்ற ஒரு மகிழ்ச்சி. இன்னொரு மகிழ்ச்சி என்னன்னா, விருந்தினர்களுக்கு உணவு கொடுக்கும்போது மகிழ்ச்சியா இருக்கும், முகமலர்ச்சியோட உணவு பரிமாறும். அப்போ கழுகு கூட்டங்களுக்கும் பருந்து கூட்டங்களும் சாப்பிட வருது, அப்போ அதுக்கிட்ட முகமலர்ச்சியோடு இருக்கணும் என்ற ஒரு காரணத்திற்காக மலர்ச்சியாக இருக்கிறார்களே, இப்படிப்பட்ட வீரக்கூட்டம், இந்த வீரக்கூட்டத்தை பாருங்கள் என்று ஒரு பெண்மணி தன்னுடைய கணவனுடைய மலர்ச்சியான முகத்தை பார்த்து ஒரு பக்கம் துக்கம் இருந்தாலும் ஒரு பக்கம் நாட்டிற்காக உயிர் தியாகம் செய்தார், வீரமரணம் அடைந்தார் என்ற ஒரு மகிழ்ச்சியோடும் பார்க்கக்கூடிய நிலையை இந்த முதல் பாடல் சொல்கிறது. சரி, அப்ப இரண்டாவது பாடல். ச அம் பிறர்க்கும் உதவாதவரை நச்சி சாருணர் போல வீரர் உடல் தரிக்கும் ஆவி போம் அளவும் அவரருகே இருந்து விட்டு போகாத நரிக்கூட்டத்தின் புணர்ச்சி காண்மேன் காண்மேன். அப்ப இறந்தா கூட பிறர்க்கு உதவி செய்யாமல் தானும் சாப்பிடாமல் இருக்கக்கூடியவன் தான் கருமி என்று சொல்லக்கூடிய கஞ்சன். அவன் தானும் சாப்பிட மாட்டான், மற்றவர்களுக்கும் உதவ மாட்டான். அப்போ அவன் இறந்து போன பிறகு கூட அவன் புதைச்சி வச்சுட்டு போயிடுவான். இப்படி இறக்குற வரைக்கும் கூட அவன் கூடவே இருக்கும், இறந்து போன பிறகும் யாருக்கும் பயன்படாது. அதே போல வீரர்கள் இறந்து கிடக்குறாங்க. அந்த வீரர்களை நெருங்கி எது இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நரிக்கூட்டங்களா இருக்கு.
எப்போ அவன் இறந்து போவான், அவன் உடலினுடைய அசைவு எப்போ நின்று போவான், அப்போ நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு வந்து நெருங்கி இருக்குமா. அப்படிப்பட்ட கொடுமையான காட்சியை பாருங்கள் அப்படின்னு ஒரு பெண் பார்த்து வருத்தப்படக்கூடிய நிலையை பார்க்க முடியும். அதுக்கடுத்து வாய்மடித்து கிடந்தலை மகனை நோக்கி மணி அதரத்து வடு ஏதேனும் உண்டாயோ நீ மடித்து கிடந்து என புலவி கூர்ந்து நின்று ஆவி சோர்வாளை காண்மின் காண்மின். போர்க்களத்துல தன்னுடைய கணவனை உடலை தேடுறதுக்காக ஒரு பெண் போறா. அவனுடைய கணவனுடைய உடலை பார்த்துட்டா. பார்த்த உடனே அவன் வாய் கடித்து இறந்து போகிறான். உடனே அவ புலம்புறான், என்னவனே என்னுடைய தலைவனே, உன்னுடைய வாயில ஏதாவது அடிபட்டு விட்டதா? அந்த அடியை நீ பொருட்படுத்தாமல் கூட வாயை கடித்து கொண்டு நீ போர் செய்தாயா அப்படின்னு அவ கேட்கிறான். அப்படி கேட்டுட்டு ஒரு அதிர்ச்சியில தன் கணவனோட சேர்ந்து இறக்குறான். இப்படி கணவனோடு தானும் சேர்ந்து உயிர் போகக்கூடிய நிலையை பாருங்கள் என்று ஜெயம் கொண்டார் சொல்றார். அப்ப அடுத்த பாடல், கணவனை தழுவி உயிர் விட்ட கற்பினால் தரைமகளும் தன் கொழுநன் உடலும் தன்னை தாங்காமல் தன் கரத்தால் தாங்கி விண்ணாட்டு அறமகளிரும் அவ்வுயிரை புணரா முன்னம் ஆவி ஒக்க விடுவாளை காண்மின் காண்மின். அதாவது பெண்களுக்கு தன்னுடைய கணவன் யாரும் பார்த்துடக்கூடாது, தன் கணவனை யாரும் பார்த்து ரசிக்கக்கூடாது என்ற ஒரு பொறாமை இருக்கும். சரி, அப்படி கணவன் போர்க்களத்தில் சண்டை போட்டான், இறந்து போயிட்டான். தன்னுடைய கணவனை தேடுகிறாள். தேடும்போது பார்த்தா பல பல பிணக்குவியல்கள் மேல படுத்து கிடக்கிறான். இந்த அவன் இறந்த உடல் இந்த பூமி தொட்டு விடக்கூடாது. ஏன்னா மண்மகள் பூமாதேவி, அந்த பூமி என்பதும் மண் என்பதும் ஒரு பெண் தெய்வம் அப்படின்னு தமிழர்கள் சொல்லுகிறார்கள். அப்ப அந்த பெண் என்னுடைய கணவனுடைய உடலை தொட்டு விடக்கூடாது என்பதற்காக விரைந்து போய் ஓடி போறா. ஓடி போய் தன்னுடைய கணவனுடைய உடலை தனக்குள்ள தன் மடியில வைத்து பார்த்துக் கொள்கிறார். அப்ப அவனுடைய உயிர் போக போகிறது. அப்போ அவனுடைய உயிர் போகிறதுக்கு முன்னாடியே, ஏன்னா உயிர் போயிடுச்சுன்னா வீர சொர்க்கம் என்று சொல்லக்கூடிய அந்த வீர சொர்க்கத்திலிருந்து பெண்கள் எல்லாம் தேவதைகள் எல்லாம் வந்து தன்னுடைய கணவனுடைய உயிரை அழைத்து கொண்டு போகும் என்பது ஒரு நம்பிக்கை. சரி, அப்போ சொர்க்கத்துல இருக்கிற பெண் கூட தன்னுடைய கணவனுடைய உயிரை அழைத்து செல்லக்கூடாது என்பதற்காகவே அவ என்ன செய்யறா, அவளும் இறந்து போயிடறான். அவளும் இறந்து ஏன் மற்ற அந்த தேவதைகளை அழைத்து கொண்டு போகணும், நான் உன்னை அழைத்து கொண்டு போகிறேன் அப்படின்னு இறந்து போகக்கூடிய அந்த பெண்ணினுடைய அன்பை பாருங்கள், அந்த பெண்ணினுடைய பொறாமையை பாருங்கள். இப்படிப்பட்ட பொறாமைதான் வேண்டும், தேவையற்ற பொறாமைகள்லாம் தேவையில்லை. சரி, இப்படிப்பட்ட தன் கணவன் மீது வைத்துக் கொண்ட அன்பை இந்த போர்க்களத்திலே பாருங்கள் என்று சொல்கிறார் ஜெயம் கொண்டார். அடுத்த பாடல் தான் ரொம்ப கொடுமையான காட்சி. இந்த காட்சி யாருக்குமே நடக்கக்கூடாது.
பொருந்தடக்கை வாள் எங்கே, மணி அதர்த்து மார்பு எங்கே, போர் முகத்தில் எவர் வரினும் புறங்கோடாத வைர தோள் எங்கே என்று பைரவியை கேட்பாளை காண்மின் காண்மின். அவ போர்க்களத்துக்கு போறா ஒரு பெண், தன்னுடைய கணவனுடைய உடல் தேடணும், எல்லா இடத்துலையும் தேடுறா, கிடைக்கல. அப்போ அவனுடைய முகத்தை பார்க்கறா, பார்த்துட்டு என்னுடைய கணவனுடைய உடல் கிடைச்சதே அப்படின்னு மற்ற உடல்களை தள்ளுறா. தள்ளி பார்த்தா அவனுடைய தலை மட்டும்தான் இருக்கு. தலை வெட்டப்பட்டு அவன் தனியா இருக்கு. அப்போ பதறி போறான். போர்க்களத்துல இருக்கக்கூடிய தெய்வம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைரவி என்ற தெய்வம் இருப்பதாக சொல்லுவார்கள். அப்ப அந்த பைரவி எதற்காக அந்த பைரவினா பேய் கூட்டங்களை அழைத்து கொண்டு வந்து அந்த போர்க்களங்கள்ல இருக்கக்கூடிய அந்த ரத்த வாசனை தான் அந்த பேய்களுக்கு உணவு. அதனால அந்த பைரவி என்ன செய்யணும், பேய் கூட்டத்தை அழைத்து கொண்டு வந்து உணவு கொடுப்பா. சரி, அப்படிப்பட்ட அந்த பைரவி தெய்வத்தை பார்த்து ஒரு பெண் ஒருத்தி கேட்கிறான், என்னுடைய கணவனுடைய தலை இருக்கிறது, அவனுடைய வாள் எங்கே? ஏன்னா அவனுக்கு மகன் இருக்கலாம், அந்த மகனுக்கு அந்த வாள் கொடுத்து நீ அடுத்து போர்ல போ அப்படின்னு கொடுப்பதற்காக அந்த வாள் எங்கே அப்படின்னு கேட்கிறான். அல்லது நினைவுக்காக கூட தன் கணவனுடைய வாள் எங்கே என்று கேட்கிறான். அதுக்கடுத்து மணி மார்பு எங்கே, அழகான மார்பு எங்கே, என்னுடைய கணவனுடைய வீர மார்பு எங்கே என்று கேட்கிறான். போர்ல எப்படிப்பட்ட வீரனாகவும், அவன் ரொம்ப உயரமாகவும் ரொம்ப வலிமையாகவும் இருந்தாலும் சரி, அவன்கிட்ட சண்டை போடணும், சண்டை போட்டு பின்வாங்காத, போர்ல பின்வாங்காத அவனுடைய தோள் எங்கே, வீரத்தோள் எங்கே என்று கேட்கிறான். என்று பைரவியை பார்த்து கேட்கிறாள், அம்மா என்னுடைய கணவனுடைய வாள் எங்கே, அவனுடைய வீர மார்பு எங்கே, தோள் எங்கே அப்படின்னு கேட்கிறாள். இப்படி தன்னுடைய கணவனுடைய உடலை வைத்துக் கொண்டு உடல்களை தேடுகிறாள். இப்படிப்பட்ட ஒரு கொடுமையான ஒரு போர்க்களமாக காட்சியளிக்கிறது. இப்படிப்பட்ட போர் கலிங்க நாட்டு போர் நடந்தது. அதில் இரண்டு அரசர்களுக்கும் வீரர்களின் இழப்பு இருக்கு. இப்படிப்பட்ட போர்க்களம் குலோத்துங்க சோழனுக்கு வெற்றியை தந்தது. குலோத்துங்க சோழன் தனக்கு கீழே இருக்கக்கூடிய கலிங்க நாட்டு அரசன் கிட்ட வரி செலுத்த சொல்றான், அவன் செலுத்தவில்லை. அதனால் ஏற்பட்ட போர். இந்த போர்ல கருணாகர தொண்டைமான் என்று சொல்லக்கூடிய படைத்தலைவனுடைய வீரத்தை பற்றியும் சொல்லப்படுது. ஏன்னா இந்த கலிங்கத்து பரணியில முதல் பாட்டுடை தலைவன் குலோத்துங்க சோழன், முதலாம் குலோத்துங்க சோழன். அவனுக்கு அடுத்து புகழ்ந்து பேசப்படக்கூடியவன் இரண்டாம் கதாநாயகன் யார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த கருணாகர தொண்டைமான். இந்த போருக்கு அப்புறம் தான் குலோத்துங்க சோழன் தொண்டைமான் என்ற ஒரு பட்டத்தை கொடுக்குறான். சரி, இப்படிப்பட்ட அழகான ஒரு வீரம் மிகுந்த இனம் தமிழினம். அந்த தமிழினத்தினுடைய சிறப்பு, வீரச் சிறப்பை இந்த கலிங்கத்து பரணி கூறுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.